வணக்கம். நான் ஸ்ரீ சுந்தர ஞானானந்தா. Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி உங்களை சந்திக்கணும் அப்படின்னாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருந்தேன். வந்தார், வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார். அவர் நல்ல ஜோதிட ஆர்வலர், நல்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அடிக்கடி பேசக்கூடியவர். பேசிக்கிட்டு இருக்கும்போது நட்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஏன் உங்களுக்கு திடீர்னு நட்பு மேலே இப்படி ஒரு சந்தேகம் வந்துச்சு? நீங்கள் கேட்டீங்க, கேட்ட விட்டே சரி நீங்கள் வாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன்ல, இதில் என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, நான் பொதுவாக வந்து நான் கேட்குறேன், நட்பு அந்த காலத்து நட்பு இந்த காலத்து நட்பும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டார். நான் அப்புறம் சொன்னேன், நீங்கள் நட்பை பற்றி பேசணும்னா மகாபாரதத்தை தவிர வேறு எதுலையும் எடுக்க முடியாது. உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அவ்வளோ கேள்விக்கு வந்து உங்களுக்கு அதில் வந்து பதில் இருக்குது. நட்பில் வந்து ஒரு 2-3 வகையான நட்பு இருக்குது. அந்த நட்பை வந்து ஒரு 3 நட்பை வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு சொன்னேன். அதாவது வந்து ஒரு மிகச்சிறந்த குருவுடைய மகன் வந்து துரோணாச்சாரியார். இந்த துரோணாச்சாரியார் வந்து தன்னுடைய தகப்பனார் குருவிட்ட வந்து கல்வி கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பாஞ்சால தேசத்து மன்னன் துருவபதன்னு சொல்லக்கூடிய பையனை வந்து அங்கே வந்து கற்றுக்க வர்றாரு. அதாவது வில்வித்தை, வேல்வித்தை, நல்ல ஆன்மீகம் சார்ந்த பயிற்சிகள், ஞானம் எல்லாத்தையும் கற்றுக்கணுன்னு வர்றான். அப்போ அந்த துருவபதனுக்கும் துரோணாச்சாரியாருக்கும் நல்ல நட்பு ஏற்பட்டு போயிடுது. அதாவது வந்து துரோணாச்சாரியார் யாருன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய பையன், இவன் மன்னன், மன்னனுடைய பையன். ரெண்டு பேரும் நல்லா நட்பாக இருந்து கல்வி கேள்வி ஞானங்களில் வந்து சரிக்கு சமமாக வந்த பின்னாடி ஒரு காலத்தில் விடை பெறக்கூடிய நேரத்தில் வந்து அவன் சொல்கிறான், நண்பா, துரோணாச்சாரியரை பார்த்து சொல்கிறான் துருவபதன், நண்பா நீங்கள் நாளைக்கு எந்த காலகட்டத்துலேயும் கஷ்டம்னு வந்தீங்கன்னா உனக்கு மிகச்சிறந்த ஒரு உதவியை நான் பண்ணுவேன். உன்னை ஒரு நாட்டவே ஆள்றதுக்கான ஒரு நிலையை என்னால் உருவாக்கி தர முடியும், நீ தயங்காமல் வான்னு சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து வறுமை வந்து அதிகமாக வரக்கூடிய ஆரம்பம் காலகட்டம் வந்துடுது. அப்போல்லாம் அவருக்கு வந்து துரோணாச்சாரியாருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துடுது. குழந்தை பிறந்து அந்த அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து அஸ்வத்தமன்னு பேர் வைக்கிறார் பையனுக்கு. வாலிப வயது வரும்போது பொருளாதார சிக்கல் வருது. வரும்போது சரி நம்ம நண்பர் வந்து இருக்கார், இதை துருவபதன் இருக்கான், அதனால் பாஞ்சால தேசத்தில் போய் ஒரு உதவி கேட்கலாம் அப்படின்ட்டு போகிறான். அங்கே போய் போகும்போது பார்த்த விட்டு வரவேற்பு கொடுக்குறான். கொடுத்த பின்னாடி கேட்குறேன், நண்பா நீங்கள் அப்பயே சொன்னீங்க இந்த மாதிரி வந்து போராடக்கூடிய நேரத்தில் வந்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன்னு சொல்லி, எனக்கு ஒரு பசுமாடு ஒன்று கொடு, ஒரு கண்ணும் பசுமாடும் கொடுத்தேன்னா நான் அதை வச்சு என்னுடைய பிள்ளைக்கு ஜீவனம் பண்ணிக்குவேன்னு சொல்கிறான். சொல்லும்போது அவன் சொல்கிறான், அதாவது ஒரு மன்னனும் ஒரு வறுமையில் வாழக்கூடிய நீயும் நானும் நண்பனா அப்படின்னு வந்து அவன் கோவப்படுறான். கோவப்பட்டு நீ யாகாசமாக என்கிட்ட கேட்டேன்னா உனக்கு நான் ஒரு நாட்டவே எழுதி தர்றேன் அப்படின்னு வந்து அவன் சொல்கிறான். இப்போ இந்த நட்புங்கிறது வந்து இது வந்து கபடு உள்ள நட்பு. அதாவது வந்து அந்த நேரத்துக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நட்பையும் அன்பையும் செலுத்திட்டு அந்த காலம் முடிஞ்ச பின்னாடி போகிறது இது ஒரு நட்பு. இன்னொரு நட்பு ஒன்று இருக்குது. அதாவது துரியோதனனுக்கும் கர்ணனுக்கு இருந்த நட்பு. அதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா, கர்ணன் வந்து ஒரு நீர் ஓடையிலேருந்து எடுத்து ஒரு தேரோட்டி ஒருத்தன் வந்து எடுத்து வளர்க்குறேன். மிகச்சிறந்த ஒரு நல்ல வில்வித்தை வீரன். அதே மாதிரி கத்தி சண்டையில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவன். பல இடங்களில் மதத்தால், இனத்தால், ஜாதியால் வந்து அவன் வந்து ரொம்ப ஹிம்சிக்கப்படுறான். கௌரவம் இல்லாத ஒரு வாழ்க்கை. திறமைகளிலிருந்து அவனால் வந்து வெளியேறி வர முடியாத நேரத்தில் வந்து துரியோதனன் வந்து அவனுடைய திறமையை உணர்ந்து ஒரு நட்பை பாராட்டி அவனுக்கு ஒரு நாட்டை கொடுத்து மன்னனுக்கு சரிசமமாக கொண்டு வந்து கொடுத்தான். கொடுத்த அந்த அளவுக்கு நல்ல ஒரு நட்பாக இருந்தவங்க ஒரு நேரத்தில் வந்து மன்னன் வெளியே போயிட்டு வரும்போது துரியோதனனுடைய மனைவி பானுமதியும் கர்ணனை வந்து சொக்கண்ணா ஆடிக்கிட்டு இருக்கும்போது அவளுடைய இடுப்பு அவ வந்து மன்னன் வர்றதை பார்த்துட்டு எந்திரிக்கிறா. துரியோதனன் வர்றதை பார்த்து எந்திரிக்க போகும்போது இவன் கவனிக்காமல் அவளுடைய கையை பிடிச்சி இழுக்கும்போது இடுப்பில் இருந்த, அதாவது வந்து மணி சரல்கள் வந்து இடுப்பில் கட்டியிருந்தது வந்து உதிர்ந்து கீழே விழுந்துருது. அதை வந்து பார்க்குறான். பார்க்கும்போது வந்து துரியோதனன் பக்கத்தில் வந்துட்டான். வந்துட்டு ஒரே வார்த்தை தான் கேட்டான். அதாவது என்ன கேட்குறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுக்கவா கோர்க்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ நட்பு எங்கே இருக்குது அப்படின்னா நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நட்பு. இது வந்து ஆழ்ந்த அன்பு சார்ந்த நட்பு. இது ஒரு வகையான நட்பாக இருக்குன்னு பார்க்க போனோம்னா, அடுத்து இன்னொரு நட்பு யாருக்கு? அதாவது வந்து அர்ஜுனனுக்கும் கண்ணனுக்கு இருந்தது. கண்ணன் வந்து பரமாத்மாவாக, அதாவது இறைவனாக பார்க்கப்படக்கூடியவன். அவன் வந்து அர்ஜுனனுக்காக தேரோட்டியாக போகக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டுச்சு. இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, இறைவனாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் அன்பு என்பது வந்து பொதுவாக ஆழ்ந்த மனநிலையிலிருந்து வரணும். இந்த மாதிரி வரக்கூடிய நட்பு தான் நிலைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கதையிலேருந்து எடுத்து அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்கிட்ட கொஞ்சம் ஒரு மன ரீதியாக ஒரு சில விஷயங்களை பேசிட்டு சொன்னார். நானும் ஒருத்தர் மேலே ஒரு ஒரு ரொம்ப நாளாக ஒரு 5-6 வருடங்களாக வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அன்பு ஆழ் மனதில் வச்சுருந்தேன். ஒரு திடீர்னு ஒரு மனஸ்தாபத்தில் ஒரு வார்த்தையை விட்ட பின்னாடி திருப்பி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத நிப்பாட்டிட்டோம். ஆனால் என்னால் வந்து அந்த இது நிப்பாட்டின காலகட்டத்திலேருந்து என்னுடைய மனம் முழுமையாகவே எதுலேயும் வேலை செய்யலை. ஏன்னா எனக்கு ஒரு நல்ல நண்பனாக இருந்தவர் கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து என்னை புரிந்து கொண்டு எனக்கு தேவையானதை செஞ்சவர். என்னுடைய ஒரு சிறு கோபத்தினால் என்னை அறியாமல் நான் அவர்கள் பேசுனதை வந்து தவறாக எடுத்துக்கிட்டதுனால அந்த நட்பு வந்து கெட்டு இன்னைக்கு இதாகி போச்சு, அதாவது கெட்டு போச்சு, மனசில் வந்து ஒரே அழுத்தம் ஆகிப்போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து என்னுடைய கனவா நினைவான்னு தெரியல, அவங்க வந்து என்னுடைய கனவுல வந்தாங்க. வந்து என்கிட்ட வந்து அவர் பேசினார். பேசும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த நாள் இது விழிப்பு ஏற்பட்ட பின்னாடி அடுத்து அவங்கள பார்க்கணும், அவரை வந்து நம்ம பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து போய் பார்க்க போனேன். பார்க்க போகும்போது அவர்களுக்கு வந்து திட்டத்தட்ட வந்து நல்ல நட்பாக, ஆழ் மனதில் இருந்த நட்பாக இருந்ததுனால் அவங்களும் வந்து ஒரு இயலாத ஒரு நிலையில் வந்து கோபத்தோட, மனச்சங்கடத்தோட, கண்ணீரோட வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. அதில் இருந்து எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு அப்படின்னு சொன்னார். நான் தான் சொன்னேன், அதாவது வந்து மனிதர்களில் வந்து ஆழ்ந்த நட்பு இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே கோபம் என்பது மனிதர்களுக்குள்ளே வரத்தான் செய்யும். மற்றவங்க மேலே நம்ம கோபம் காமிக்க முடியாது. நம்ம அறியாமல் நம்ம ஒரு சில வார்த்தையை பேசும்போது ஒரு நேரம் கோபம் வரும். அந்த கோபம் வர்றதை வந்து புரிந்து கொண்டு வாழ்கிறது தான் வந்து மனிதனுடைய வாழ்க்கை. ஏன்னா இயல்பாக எல்லாத்து மேலே எல்லா பேரும் கோவப்படுறதுக்கான வாய்ப்பே இருக்காது. நம்மளுடைய பதஷ்டமான நேரத்தில் செய்யக்கூடிய செயல்களோ அல்லது சொல்லக்கூடிய வார்த்தைகளோ அவர்களுக்கு பாதிப்பை கொடுக்குற மாதிரியோ அல்லது நம்மளுக்கு பாதிப்பை கொடுக்குற மாதிரியோ வந்துடும். அதை வந்து அழகாக திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்பிற்கும் அடைக்கும் தாழ் உண்டோ அப்படின்னு கேட்டிருக்காரு. அன்புக்கு வந்து அடைக்கிறதுக்கு ஏதாவது வந்து தாழ்பால் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுவலர் புண் கண்ணீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆர்வலர் புண் கண்ணீர் பூசல் அப்படின்னு சொல்லி ஒரு குறளில் வந்து சொல்கிறார், அன்புடைமை அப்படிங்கிற குறளில். அதாவது என்ன தான் வந்து நம்ம கோபமாக பேசினாலும் வச்சாலும் அந்த கண்ணுலேருந்து நீர் வரும் பொழுது நம்மளால் ஜீரணிக்க முடியாமல் ஆழ் மனதில் நம்ம அழுகிற மாதிரி ஆகி போயிடும். அந்த அன்புங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பை வெளிப்படுத்துகிறதே அந்த கண்ணீர் தான். அதனால் கோபதாபங்கள் நம்மளுக்கு இருந்தாலும் அதை வந்து குறுகிய நாளில் முடிச்சுக்கணும். அதை வந்து நம்ம தொடர்ந்து வந்து அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அந்த அன்பு வந்து அங்கே சிதைக்கப்பட்டுரும், அந்த நட்புங்கிறது சிதைக்கப்பட்டுரும். ஏன்னா நாம் எவ்வளவு நாள் வாழ்கிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு பொருளை எதிர்பார்த்தோ அல்லது பணத்தை எதிர்பார்த்தோ இல்லை எதையும் எதிர்பார்த்து வந்து நம்ம பழகுனோம்னா அது வந்து அது அன்பு கிடையாது. அது வந்து கபட நட்பு. அதுதான் கபட நட்பு. உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு 10,000 ரூபா வாங்கணும், 1,00,000 ரூபா வாங்கணும்னு பார்த்தோம்னா தான் அது ஒரு கபட நட்பு. இந்த நட்பு வந்து எப்படி இருக்கணும்னா, அர்ஜுனனுக்கு எப்படி கண்ணன் வந்து தேர விட்டுனானோ அது மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அதாவது எதுவுமே இல்லாத குடும்பத்திலேருந்து வந்தவன் கர்ணன்.
அந்த கர்ணன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கொடை வள்ளல்னு பேர் வாங்கிடுறான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவன் கொடுத்தது பூராமே துரியோதனனுடைய பொருளாதாரத்தை தான் அவன் எடுத்து கொடுக்குறான். ஏன்னா அவன் என்ன கொடுத்த நாட்டில் இருக்கக்கூடிய சொத்தை தான் எடுத்து வர்றேன் போகிறவனு பூராமே கொடுத்தான். அப்போ துரியோதனன்ட்ட போய் கேட்குறாங்க, கர்ணன் வந்து இந்த மாதிரி கொடை வள்ளல்னு பேர் வாங்குறானே, உங்கள் சொத்து தானேன்னு கேட்கும்போது சொல்கிறான், அவன் வாங்கக்கூடிய பேர், அதாவது கர்ணனுக்கு கிடைக்கக்கூடிய பேர் வந்து அது எனக்கு கிடைக்கிற பேர் இல்லையா அது அப்படின்னு சொன்னான். அந்த பெருந்தன்மை வந்து இருக்கணும் அன்புக்குள்ளே. அதனால் நட்புங்கிறது உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை ஒரு சின்ன ஒரு சிறு குறைகள்னால சிறு தாபங்கள்னால விட்டு விலகணும்னா மிகப்பெரிய இழப்பை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருன்னு சொல்லி அவரை அனுப்பிச்சி விட்டேன்.